ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களாக இருக்கிற நாம் வந்து தையல் துறையில் சாதிக்க வெல்ல என்ன பண்ணலாம், என்னால் ப்ளவுஸ் தைக்க முடியுமா, என்னால் ப்ளவுஸ் தைக்க எனக்கு வருமா அப்படின்னு சொல்லி சந்தேகமாக சில பேர் இருக்காங்க. அந்த நியூ டெய்லர்ஸ்க்கெல்லாம் வந்து ஒரு வார்த்தை, ஒரு motivational video வாக இது வந்து இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். தையல் துறையில் மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெண்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ எல்லா துறையிலையுமே பார்த்தீங்கன்னா முன்னேறி வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு தடவை ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் போட்டு பார்த்துட்டு சரியாக வரல அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு வந்து tailoring தொழிலை வந்து விட்டுறாதீங்க. திரும்ப திரும்பவும் தைச்சி தைச்சி பாருங்கள். ஒரே தடவை வந்து அந்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு வந்துடாதுங்க நம்மளுக்கு. எப்பயுமே நான் சொல்கிறேன், ஒரு விஷயம் வந்து நம்ம நம்மளுக்கு அடையணும், நம்மளுக்கு வேணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா கஷ்டப்பட்டால் மட்டும்தாங்க நம்மளுக்கு வரும். எடுத்த உடனே நம்மளுக்கு வந்து அது கிடச்சிடாது, சரிங்களா? ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் தப்பாக வந்தது, எந்த இடத்துல தப்பு வருதுன்னு பாருங்கள். பார்த்துட்டு அந்த இடத்துல திரும்பவும் அந்த தப்பு திரும்பவும் வராத மாதிரி வராத மாதிரி பார்த்துட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தைச்சி பாருங்கள், ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொரு விஷயம், ஒரு தடவை ஸ்டிச்சிங் போட்டு பார்த்துட்டு சரியாக வரல அப்படின்னு சொல்லி விட வேண்டாம். இப்போ ரேஷன் புடவை எடுத்துக்கோங்க. ரேஷன் புடவையாகட்டும், ரேஷன் வேஷ்டி ஆகட்டும், அந்த மாதிரி லோ குவாலிட்டியில் இருக்க துணியில் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டிச்சிங் போட்டு பாருங்கள். கட்டிங் போட்டுட்டு ஃபஸ்ட்டு உங்களோட ப்ளவுஸை நீங்கள் கட் பண்ணி போட்டு தைச்சி பா போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு எந்த இடத்துல வந்து மிஸ்டேக் வருது அப்படின்றத பாருங்கள். பார்த்துட்டு அந்த இடத்துல நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அடுத்த தடவை தைக்கும்போது, அடுத்த ப்ளவுஸ் மூணாவது தடவை ஸ்டிச்சிங் பண்ணும்போது அந்த ப்ளவுஸில் அந்த மிஸ்டேக் வராத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படிதாங்க நம்ம வந்து ஒவ்வொரு ப்ளவுஸாக ஒவ்வொரு தடவையாக நம்மளோட மிஸ்டேக் வந்து நம்ம சரி பண்ணிக்கிட்டே வரணும், சரிங்களா? அப்புறம் இன்னொரு விஷயங்க, நம்மளால் முடியாததுன்னு எதுவுமே கிடையாது. இன்னொரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எந்த கஷ்டம் எந்த சூழ்நிலை எது வந்தாலும் சரிங்க, இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் மைண்டில் எப்பயும் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. பெண்களால் முடியாததுன்னு எதுவுமே கிடையாதுங்க, சரிங்களா? நம்மளால் முடியாததுன்னு எதுவுமே கிடையாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதாங்க, ஒரு பிரச்சனைன்ட்டு ஒன்று வந்தால் நான் வந்து அந்த வார்த்தையை தான் நான் நினச்சிப்பேன். நம்மளால் முடியாதது என்ன இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சிப்பேன். அப்படி நினச்சிட்டா மட்டும்தான் அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வர முடியும், சரிங்களா? அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரத்துக்கு தான் நம்ம பார்க்கணுமே ஒழிய அந்த பிரச்சனைக்குள்ளேயே நம்ம வந்து மூழ்கி போயிடக்கூடாது, சரிங்களா? ஒரு தடவை ப்ளவுஸ் தைக்கும்போது அந்த தப்பு வருது பார்த்தீங்களா, அந்த தப்பு தப்பை வந்து மனசில் வச்சுக்கோங்க. நம்ம தப்பு பண்ணிட்டோன்ட்டு மட்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். பயப்படாமல் நம்ம அந்த ப்ளவுஸில் என்ன தப்பு மிஸ்டேக் பண்ணோம் அந்த மிஸ்டேக்கை ஞாபகம் வச்சுக்கோங்க. எதனால் வருது அந்த மிஸ்டேக்கு அப்படின்றத ஃபஸ்ட்டு யோசனை பண்ணுங்கள். யோசனை பண்ணிவிட்டு அந்த எதனால் மிஸ்டேக் பண்ணோமோ அந்த தப்பு வந்து அடுத்த தடவை வரக்கூடாது அப்படின்றத மட்டும் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ளவுஸ் தைக்கும்போது அந்த தப்பு அந்த மிஸ்டேக் வந்து நம்ம செய்யவே செய்யக்கூடாது. அதே மாதிரி எடுத்த உடனே ஒரே ப்ளவுஸ்லேயே கட்டிங்கும் சரி ஸ்டிச்சிங்கும் சரி ஃபிட்டிங்காக கரெக்டாக வந்துடாதுங்க. நம்ம தைக்க தைக்க தான் நம்மளுக்கு வரும், சரிங்களா? அனுபவம் வரும். ஒவ்வொரு ப்ளவுஸும் தைக்கும் போது ஒவ்வொரு அனுபவம், ஒவ்வொரு மிஸ்டேக் வரும். ஒவ்வொன்றையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு எதனால் வருதுன்றதை மட்டும் நம்ம மைண்டில் ஞாபகமாக வச்சுக்கணும். எந்த இடத்துல எதனால் வருதுன்றதை மட்டும் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாபகம் வச்சுக்கிட்டு அதை வச்சு நீங்கள் வந்து கட்டிங்கும் ஸ்டிச்சிங்கும் போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அந்த ஃபிட்டிங்குன்றது வந்துடும், சரிங்களா? நீங்கள் பயப்பட வேண்டாம். நம்ம தப்பு பண்ணிட்டோமே, ஐயோ தப்பு பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு அதையே நினைக்க வேண்டாம். தப்பு பண்ணதை அடுத்தது திருத்திக்கோங்க. திருத்திட்டு அதில் வர்றதை வந்து நீங்கள் பாடமாக எடுத்துக்கோங்க. எப்பயுமே ஒரு ப்ளவுஸ் நம்ம தைக்கிறோம் அப்படின்னா அடுத்தவங்க சொல்லியோ மற்றவங்க சொல்லியோ கேட்டோ கட்டிங்கை பார்த்தோ நமக்கு வரப்போகிறது கிடையாது. கட்டிங் வரலாம், ஆனால் ஸ்டிச்சிங்குன்றது அனுபவன்றது நீங்கள் கற்றுக்குறீங்க இல்லைங்களா? நீங்கள் தப்பு பண்ணி பண்ணி வருது பார்த்தீங்களா, அந்த அனுபவம் அனுபவம் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஞாபகத்தையும் கொடுக்கும். அனுபவம் மட்டும்தான் உங்களுக்கு நிறைய வந்து பாடத்தை வந்து கற்றுக் கொடுக்கும், சரிங்களா? அடுத்தவங்க சொல்கிற கட்டிங்கும் சரி சொல்கிறதும் சரி உங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு கற்று தர கற்றுக் கொடுக்காதுங்க. ப்ளவுஸ் தைக்கிறதும் சரி கட்டிங்கும் சரி உங்களுக்கு கற்றுக் கொடுக்காது. நீங்கள் வந்து தப்பு பண்ணி தப்பு பண்ணி கற்றுக்குறீங்க பார்த்தீங்களா, தப்பு பண்ணுறத வந்து கற்றுக்கிறதுனால தான் வந்து உங்களுக்கு அனுபவமே வரும். அந்த அனுபவம் தான் உங்களுக்கு எப்பவும் ஞாபகமாக இருக்கும், சரிங்களா? அதனால் மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அதிகம் வந்து நீங்கள் பயப்பட வேண்டாம். என்னை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, நாங்கள் ஆரம்பத்தில் வந்து இந்த வீடு மாற்றிட்டு நாங்கள் ஷிஃப்ட் ஆகி வீடு கட்டிட்டு புதுசாக இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் கொடுக்கறதுக்கு என்கிட்ட ப்ளவுஸ் கொடுக்க அவ்வளோ பயப்படுவாங்க. ஏன்னா புதுசாக வந்திருக்காங்க, இவங்க எப்படி க ஸ்டிச்சிங் பண்ணுவாங்களோ, நல்லா தைப்பாங்களோ தைக்க மாட்டாங்களோ அப்படின்னு நினச்சிட்டே வந்து என்கிட்ட ப்ளவுஸ் கொடுக்கவே பயப்படுவாங்க. தெரியாத முதல்ல. அதுக்கப்புறம் ப்ளவுஸ் தைக்கிறேன்னு சொன்ன பின்னாடி தான் நான் போட்டிருக்க ப்ளவுஸை பார்த்துட்டு சரி ஒன்று கொடுத்து பார்க்கலான்னு சொல்லி தான் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் நான் ஸ்டிச்சிங் போட்டுட்டு கொடுக்குறப்போ அவங்க போட்டுட்டு போயிருக்கும்போது மற்றவங்க பார்த்துட்டு தான் வந்து எங்கே தைச்சேன்னு கேட்கும்போது இந்த மாதிரி இவங்ககிட்ட தைக்க தைச்சேன், புதுசாக வந்திருக்காங்க இல்லையா அவங்கக்கிட்ட தைச்சேன் அப்படின்னு சொல்லி அவங்க மூலியமாக தான் நாலஞ்சு கஸ்டமர் எனக்கு வந்து வர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே இப்போ வந்து நான் தைக்கல, என்னால் உடம்பு முடியல, என்னால் முடியாதுங்க, நீங்கள் வேறு டைலர்கிட்ட கொடுத்துக்கோங்கன்னு சொன்னால் கூட இல்லைங்க நாங்கள் வந்து உங்கள்கிட்ட தான் தைப்போம், நீங்கள் தைச்சி கொடுத்தீங்கன்னா தான் கரெக்டாக இருக்குது, எனக்கு வேறு ஆள் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டயே தான் கொடுத்துட்டு போகிறாங்க. அந்த மாதிரி அந்த அளவுக்கு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு போகிறாங்க. இல்லை நான் ஒரு மாதம் ஆகும் லேட் ஆகும்னு சொன்னால் கூட கேட்குறது கிடையாது. சரி பொறுமையாக கூட நீங்கள் தைச்சி கொடுங்க, லேட் ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் தான் எனக்கு தைக்கணும் அப்படின்ற அளவுக்கு வந்து வளர்ந்து வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம இந்த அளவுக்கு நமக்கு வந்து அந்த அனுபவம் தாங்க நம்மளுக்கு வந்து அந்த அனுபவத்தில் கற்றுக்கிட்ட பாடம் தான். இப்போ மிஸ்டேக் இல்லாமல் ஒரு மிஸ்டேக் இல்லாமல் நம்ம வந்து ப்ளவுஸ் தைக்கிறோம். பிறக்கும்போதே எல்லாருமே எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு வந்து பிறக்கிறது கிடையாதுங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நடுவில் இப்போ எல்லாருமே கற்றுக்கிட்டது தான். தப்பு பண்ணி தப்பு பண்ணி அதிலிருந்து எல்லாருமே கற்றுக்கிட்ட அனுபவம் மட்டும்தான், சரிங்களா? அதை வச்சு தான் எல்லாருமே தைக்கிறாங்க.
அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எலி இருக்குது பார்த்தீங்களா? எலி வந்து சுதந்திரமாக சுற்றும் போது வரும்போது வலையில் எலி வலையில் மாட்டிக்கிச்சுன்னா வலையவே கடிச்சிட்டு வெளியே வர அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதோட பல்லு ஸ்ட்ராங்காக இருக்கும். அதாவது சுதந்திரமாக வெளியில் சுற்றி திரிஞ்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இரும்பையே கடிக்கக்கூடிய அளவுக்கு அதோட பல்லு வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். மைண்டும் ஃப்ரீயாக இருக்குங்க. வெளியில் சுற்றி திரியும் போது அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும். ஆனால் நம்ம எலி பொறி வச்சு நம்ம பிடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து உள்ளே மாட்டிக்கும். மாட்டிட்டதுக்கப்புறம் அதோட மைண்ட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உள்ளே மாட்டிக்கிட்டோம் மாட்டிக்கிட்டோன்ட்டு அந்த சாதா மரப்பொட்டிக்குள்ளே தான் மாட்டிகிட்டு இருக்கோம், சரிங்களா? அதை அது நினச்சா ஒரு செகண்டில் இல்லை ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயோ கொஞ்சம் டைம்லேயே அது மரத்தை வந்து கடிச்சிட்டு வெளியில் வர அளவுக்கு அதுக்கு சக்தியும் இருக்குது, அது உடம்புக்குள்ளே சக்தியும் இருக்குது, எனர்ஜியும் இருக்குது. ஆனால் அது வந்து அந்த அதனால் அந்த மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா அது நம்ம எலி நம்ம பொறியில் மாட்டிக்கிட்டோமே அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு மட்டும்தான், சரிங்களா? அதோட மூளையில் வந்து நம்ம மாட்டிக்கிட்டோமே என்ன பண்ண போகிறோன்ற ஒரு பயத்தினால மட்டும்தான், பயம் மட்டும்தான் அதோட அதோட மைண்டில் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப நேரம் ஆனாலும் பார்த்தீங்கன்னா வெளியில் வரவே வராது, வரவும் முடியாது. நம்மளையும் சில பேர் பார்த்தீங்கன்னா நாமளும் இப்படி தான் இருக்கோங்க. பெண்களாகிய நாமளும் இப்படி தான் இருக்கோம். ஒரு வீட்டுக்குள்ளே நாலு செவத்துக்குள்ளேயே அடைஞ்சிருக்கோம், சரிங்களா? நாம் வந்து நமக்குள்ளே இருக்கிறது வந்து வெறும் நாலு செவுரு மட்டும்தான். இதை தாண்டி நம்ம வெளியில் போனால் இன்னும் எவ்வளவோ விஷயம் இருக்குன்றதை நம்ம மைண்டில் நாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால் ஜெயிக்க முடியும். அதே மாதிரி டைலரிங் வந்து ஈஸியாக கற்றுக்க முடியுமா அப்படின்னு நினைக்காதீங்க. ஈஸி தான், வெரி வெரி ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. டைலரிங் வந்து ஈஸியாக கற்றுக்கலாம். அதே மாதிரி டைலரிங் அப்படின்றது வந்து ஒரு ஒரு கடல் மாதிரி. நம்ம கற்றுக்க போனோம்னா எவ்வளவோ விஷயம் இருக்குது, கடல் மாதிரி நிறைய விஷயம் இருக்குது, நிறைய கற்றுக்கலாம். ஆனால் அதுக்குண்டான முயற்சியை வந்து நாம் தான் எடுக்கணும். ஆனால் எலி மாதிரி தாங்க நம்மளுக்குள்ள திறமை எவ்வளோ இருக்குது அப்படின்றது நான் நமக்கே தெரியாது. நாம் அதை வெளியில் கொண்டு வரும்போது மட்டும்தான் நம்மளுக்கே கூட அப்போ தான் தெரியும், ஓ நமக்குள்ள இவ்வளோ திறமை இருக்குது, ஒளிஞ்சிட்ருக்கு அப்படின்றது நமக்கே கூட அப்போ தான் வந்து தெரியும், சரிங்களா? அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்த உடனே வரல வரலன்னு சொல்லி டைலரிங் தொழிலை விட்டுற வேண்டாம். அதுக்கான முயற்சியை வந்து எடுத்துக்கிட்டே இருங்க, அதுக்கான எஃபெக்டை வந்து போட்டுக்கிட்டே இருங்க, சரிங்களா? நம்மளால் முடியும் முடியும்னு நினச்சி நீங்கள் பாட்டுக்கு டைலரிங் உங்களால் எவ்வளோ வருதோ ஸ்டிச்சிங் போட்டுகிட்டே இருங்க, ஸ்டிச்சிங் பண்ணிகிட்டே இருங்க. உங்களால் முடியும், முடியாதது எதுவுமே கிடையாது. பெண்களாகிய நம்மளால் முடியாததுன்னு எதுவுமே கிடையாதுங்க. எந்த விஷயமே முடியாததுன்னு எதுவுமே கிடையாது, சரிங்களா? இதை மைண்டில் வந்து எப்பயும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எலி மாதிரி தான் நம்மளுக்குள்ளே நிறைய திறமை வந்து ஒளிஞ்சிட்ருக்கோம். அதை வந்து நாம் தான் வெளியில் கொண்டு வரணும். வேறு யாரும் வந்து நம்மளுக்கு சொல்ல மாட்டாங்க. நாம் தான் நம்மளை வந்து மாற்றிக்கணுமே ஒழிய மற்றவங்க வந்து நமக்கு சொல்ல மாட்டாங்க, சரிங்களா?
பயத்தை மட்டும் விட்டுடுங்க. பயம் ஒன்று தான் நம்மளை அடுத்த படிக்கு முன்னேறி செல்றதுக்கு வந்து தடுக்கிறதுக்கான முதல் படியே பயம் மட்டும்தான். அந்த பயத்தை மட்டும் ஃபஸ்ட்டு நீங்கள் விட்டுருங்க, சரிங்களா? நம்ம டைலரிங் தொழிலில் முன்னேறத்துக்கு வந்து தடைக்கல்லாக இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த பயம் மட்டும்தாங்க. இந்த பயத்தை மட்டும் விட்டுடுங்க, வேறு எதுவும் தேவையில்லை. ஃப்ரீயாக மைண்டை வச்சுக்கோங்க எப்போவும். அதே மாதிரி தைரியமாக இருங்க, ப்ளவுஸ் தைக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் தைச்சி போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் கூட பிறந்தவங்க, உங்களோட அம்மாவுக்கு, உங்கள் தங்கச்சியோ தங்க அக்காவோ யாருக்காவது கூட பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டிச்சிங் போட்டு பாருங்கள், கரெக்டாக வரும், சரிங்களா? நம்புங்க, நம்பிக்கை தாங்க வாழ்க்கை, வேறு ஒன்றும் கிடையாது, நம்புங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய motivational video, tailoring டிப்பெல்லாம் நிறைய வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். ஒவ்வொரு வீடியோவாக பார்த்து கற்றுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோவில் நிறைய டைலரிங் டிப்லாம் கொடுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து என்னோடய வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மோட்டிவேஷ்னல் வீடியோவாக நிறைய போடுங்க, motivational video தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மோட்டிவேஷ்னலாக வீடியோ போடுங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை எனக்கு வந்து ஸ்டிச்சிங் சம்மந்தமான வீடியோஸ் தான் வேணும், ப்ளவுஸ் கட் பண்ணுறது கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோவாக போடுங்க, எனக்கு ஸ்டிச்சிங் வீடியோ தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கொஞ்ச நாளாக வந்து வீடியோஸ் போடாமல் இருந்தேன். ஏன் அப்படின்ற வீடியோ அந்த இதையும் நான் சொல்கிறேன், ஏன் அப்படின்றத காரணத்தையும் நான் சொல்கிறேன். சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஏன் வீடியோ போடல அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்குண்டான வீடியோவை நான் போடுறேன். ஒரு குட் நியூஸும் இருக்குது, ஒரு பேட் நியூஸும் இருக்குது, சரிங்களா? இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த வீடியோஸ் வந்து நான் போடாமல் இருந்தேன் கொஞ்ச நாள் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸும் ஸ்டிச்சிங் போடலை, வீடியோஸும் நிறைய நாள் போடலை. அந்த வீடியோஸ் போடாத நிறைய டைமில் பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் வந்து நான் கற்றுக்கிட்டேன். அது வந்து பிகினர்ஸாக இருக்கிற டைலர்ஸுங்களுக்கெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அதுக்காக தான் சரி இந்த வீடியோஸ் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், motivational video வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் சொல்லுங்கள், இல்லை ஸ்டிச்சிங் வீடியோ தான் வேணும்னு சொல்லுங்கள். அப்படி இல்லை இந்த மாதிரி motivational video தான் வேணும், நீங்கள் ஏன் வீடியோஸ் இத்தனை நாள் போடலை அப்படின்ற காரணத்தை சொல்லுங்கன்னு சொன்னீங்கனாலும் நான் வந்து வீடியோஸ் போடலான்னு இருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்றத சொல்லுங்கள் மறக்காமல். இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் கூட ப்ளவுஸ் தைக்க ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னு ஒருத்தர் கூட கமெண்ட் சொன்னீங்கனாலும் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷந்தாங்க. அந்த மாதிரி யாராவது இருந்தீங்க, இந்த வீடியோ மோ motivational video பார்த்துட்டு நான் ப்ளவுஸ் தைக்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்றவங்க இந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.